ஆலங்கட்டி மழை தாலாட்ட வந்தாச்சா? இந்த தாலாட்டெல்லாம் நம்ம ஊருக்கு தான். ஆனால் ஆஸ்திரேலியாவில் இந்த ஆலங்கட்டி மழை ஒரு பெண்மணியை அலற வச்சிருக்கு. குவின்லாந்து மாகாணத்தில் பியோனா சிம்சன் என்ற பெண் தனது குழந்தை மற்றும் அம்மாவை காரில் உட்கார வைத்து கொண்டு வெளியில் சென்று கொண்டிருந்தார். குழந்தையை பின் சீட்டில் பத்திரமாக அமர வைத்தார். அந்த நேரம் பார்த்து திடீரென ஆலங்கட்டி மழை கொட்ட ஆரம்பித்தது. முதலில் சாதாரணமாக தான் அந்த மழை பெய்தது. அதனால் காரை பியோனா தொடர்ந்து ஓட்டியிருக்காங்க. ஆனால் நேரம் ஆக ஆக கடுமையான ஆலங்கட்டி மழை பெஞ்சிருக்கு. காரை பியோனாவால் ஓட்டவே முடியல. அதனால் ரொம்பவே பயந்து போன அவர் வண்டியை ஓரமா நிறுத்தியிருக்காங்க. ஆனால் பலமாக கொட்டிய ஆலங்கட்டி மழை கார் கண்ணாடியையும் சுக்குநூறா உடைச்சிருக்கு. காரின் கண்ணாடிகள் உடைந்து விட்டதால் ஆலங்கட்டி நேரடியாக இவர்கள் மீது விழத் தொடங்கியிருக்கு. பின் சீட்டில் தனியாக இருந்த குழந்தைக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று பியோனா பின் சீட்டுக்கு போயிருக்காங்க. குழந்தையை கெட்டியாக இறுக்கி அணைத்து குழந்தையின் உடலை கவசம் போல பாதுகாத்திருக்காங்க. எல்லா ஆலங்கட்டியும் பியோனா மேல் வந்து விழுந்ததால் வலியால் துடிச்சிருக்காங்க. முதுகு, கழுத்து, முகம் என ஒரு இடம் கூட பாக்கி இல்லாமல் ஆலங்கட்டி விழுந்து இரத்த காயத்தை ஏற்படுத்தியிருக்கு. மழை முடியும் வரை ஒரு ஆலங்கட்டி துளி கூட குழந்தை மீது விழாம பாத்துக்கிட்டாங்க. மழை நின்ற பிறகு பத்திரமாக வீட்டிற்கு போயிருக்காங்க. உடலில் ஏற்பட்ட காயங்களை ஃபேஸ்புக்கில் புகைப்படங்களாக வெளியிட்டு இந்த காயத்துக்கு ஏதாவது நல்ல மருந்து இருந்தா சொல்லுங்கன்று சொல்லி அவங்களோட அனுபவத்தையும் பதிவிட்டிருக்காங்க. இதை ஏராளமானோர் பார்த்தும் படித்தும் நெகிழ்ந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட வீரத்தாய் ரேஞ்சுக்கு இவரை ஆஸ்திரேலியா ஊடகங்கள் புகழ்ந்துட்டு வருது.